Thiruppallandu பன்னிரண்டாம் பாசுரம். பல்லாண்டென்னு பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்னென விண்ணுரைப்பார் நமோ நாராயணாய வெண்ணு பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. பாசுர விளக்கம். முதல் பதினோரு பாசுரங்களில் மூணு விதமானவர்களை எங்கள் கோஷ்டியில் வந்து சேருங்கோ அப்படின்னு பெரியாழ்வார் கூப்பிட்டார். அவள்லாம் எப்படி வந்து பெரியாழ்வாரோட கோஷ்டியில் சேர்ந்தா அப்படின்னு பதினோரு பாசுரங்களில் பார்த்தோம். இந்த பாசுரத்தில் இந்த திருப்பல்லாண்டு அப்படின்ற திவ்ய பிரபந்தத்தை பாடுறவாளுக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லி இந்த திவ்ய பிரபந்தத்தை முடிக்கிறார். அதாவது பரிசுத்தமானவனும் பரமபதத்தில் இருக்கிறவனும் சார்ங்கம் அப்படின்ற வில்ல ஆள்கிறவனும் இப்படிப்பட்ட எம்பெருமானை ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த பெரியாழ்வார் எம்பெருமான் மேலே மிகுந்த ஆசை கொண்டு பல்லாண்டு பல்லாண்டு அப்படின்னு தொடங்கி பாடின இந்த திவ்ய பிரபந்தத்தை நமக்கு ஒரு நல்ல காலம் வாய்த்தது அப்படின்னு மகிழ்ச்சியோடு எப்பொழுதும் பாடுறவாள்லாம் மோட்சத்துக்கு சென்று எம்பெருமானை சூழ்ந்து கொண்டு அங்கும் எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த திவ்ய பிரபந்தத்தை முடிக்கிறார்.